திராவிட கழகத்தினுடைய போர்வாளாக போற்றி கொண்டிருக்க வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தோழர் அன்பு அண்ணார் கொளத்தூர் மணி அவர்களே மற்றும் தமிழ அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய தோழர் ஜென்சன் அண்ணாதுரை அவர்களே மற்றும் முன்னணி தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில குழு சார்பாகவும் சேலம் மாவட்ட குழு சார்பாகவும் முதலில் பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, நண்பர்களே, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மோசடிகளும் இதுவும் ஒன்று. இன்றைக்கு ஒரு இனத்தை அழித்து அந்த இனமே இல்லாத போது அளவுக்கு இந்தியாவிலே ஆளக்கூடிய மோடி அரசு திட்டமிட்டு இன அழிப்பு போரை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த இன அழிப்பு போராட்டம் இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த இடதுசாரி இயக்கம் தான் இன்றைக்கு இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவினுடைய உயர் பதவியில் இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு இனத்தை, தான் பிறந்து வளர்ந்த இனத்தை தன் கண் முன்னாலே அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒரு கண்டன குரலை எழுப்பவில்லை. ஏன் இந்த இனம் அழிந்தால் மட்டுமே